வணக்கம் எல்லாருக்கும். இப்போ இயர் எண்ட் வருது. இயர் எண்டில் எல்லாரும் லீவ் எடுத்திருப்பீங்க. அப்படி லீவ் எடுத்திருக்காட்டி சில பேருக்கு லீவ் ஏற்கனவே கொடுத்துருப்பாங்க. அப்போ அந்த லீவை வச்சு எல்லாரும் பார்ட்டி வைப்பீங்க. உங்களோட குடும்பத்தாரோட ஒன்று சேர்ந்து ஒரு வீக்கெண்டோ என்னமோ ஒரு வீட்டில் இருந்து கொண்டு பார்ட்டியெல்லாம் வைப்பீங்க. அந்த பார்ட்டியில் பல கேம்ஸ் வைப்பீங்க. அந்த கேம்ஸுக்காக ஒரு சிறந்த ஒரு கேம்ஸ் ஒன்று நான் சொல்ல போகிறேன். சீக்ரெட் சாண்டா கேம்ஸ் மாதிரி தான் இது. ஆனால் சீக்ரெட் சாண்டா கேம்ஸை விட இது இன்னும் பெட்டராக இருக்கும். நீங்கள் சீக்ரெட் சாண்டா கேம் செய்கிறீங்களா அதை நிப்பாட்டிட்டு இதை செஞ்சு பாருங்க, இன்னும் சிறப்பாக இருக்கும். என்னென்னு பார்ப்போம். இப்போ என்னென்னா இது வந்து ஒரு குடும்ப பிணைப்பை இன்னும் மேம்படுத்துகிற மாதிரியான கேம் இது. அதாவது சீக்ரெட் சாண்டா என்ன என்ன ஒருத்தருக்கு இன்னொரு ஆளுக்கு பரிசு வேண்டி கொடுக்குறது, அவர் யார் பரிசு கொடுக்குறார் யாருக்கு கொடுக்குறாருன்றது தெரியாமல் அந்த பரிசை வேண்டணும், பரிசை வேண்டி கொடுக்குறது. அப்போ அதை மாதிரி தான் இது. இது என்னென்னா நீங்கள் முதல்ல உங்களோட அந்த பார்ட்டிக்கு வரப்போகிற ஆட்கள் குடும்பத்தில் இருக்கிற அவ்வளோ பேரும் ஒரு 20 பேர் நீங்கள் அல்ல 50 பேருண்டா அந்த 50 பேர்ட்ட லிஸ்ட்டையும் எடுங்க. ஒரு லிஸ்ட்டை எடுத்து அவ்வளோ பேர்ட்ட லிஸ்ட்டையும் எடுத்துட்டு ஒரு ஒரு வேணும்னா நீங்கள் ஒரு வயதுக்கு ஏற்ற மாதிரி ஆர்டர் பண்ணலாம். ஒரு வயது கூடினதுலேருந்து குறைஞ்ச மாட்டும் அப்படின்ட்டு ஆர்டர் பண்ணலாம். அப்போ இப்போ ஆர்டர் பண்ணி உங்கள்ட்ட ஒரு லிஸ்ட் இருக்கும், 50 பேரோ 20 பேர்ட்ட லிஸ்ட் இருக்கும். இப்போ இந்த லிஸ்ட்டில் மேலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. முதலாவது ஆளுக்கு அடித்து கேட்கணும், இந்த லிஸ்ட்டில் 50 பேர் 20 பேர் இருக்குது, இதில் உங்களுக்கு யாரை பிடிக்கும். அதாவது இவன் என்ன செய்யணுமெண்டா அந்த அதில் ஒரு ஆளை பிக் பண்ணி அந்த ஒரு ஆளை பற்றி இவன் சொல்லணும், சொல்லித்தான் அந்த கிஃப்ட் கொடுக்கணும். ஆனால் அந்த அவரை சொல்லக்கூடாது, பேரை சொல்லக்கூடாது. அப்போ இப்போ இவர் வந்து எனக்கு கஷ்டத்தில் இருக்க உதவி செஞ்சார், இவர் வந்து என்ன நான் எல்லாரும் கைவிட்ட நேரத்தில் என்ன காப்பாற்றினார், அப்படி இப்படி ஏதாவது ஒரு உதவி, சரி ஏதாவது என்ன உதவின்னு மாத்திரம் இல்லை, வேறு என்னன்னாலும் வேறு எனக்கு காசு தந்து படிக்கிறதுக்கு உதவி செஞ்சார், அல்லது வேறு சந்தோஷமாக நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணி நாங்கள் என்ன கரீபியனில் போய் இப்படி ஏதாவது ஒரு ஒன்றை சொல்லி அதான் அந்த கிஃப்டை இவர் வச்சிருக்கணும். அப்போ மற்றாக்கள் கெஸ் பண்ணணும், இவர் யாரை சொல்கிறார் என்று கெஸ் பண்ணணும். அப்போ இப்போ அந்த அந்த கிஃப்ட் நீங்கள் வேண்ட போகிறாலும் தெரியும் யாருக்கு வேண்டுறீங்களா. அப்போ நீங்கள் அவருக்கு ஏற்ற மாதிரி ஒரு கிஃப்ட் வேண்டணும். ஒரு $25, இது பெரிய இது இல்லை, இப்போ சீக்கிரம் சாண்டா மாதிரி தான், ரைட்? ஒரு $25 அப்படி கிஃப்ட் ரேஞ்ச். எல்லாம் நீங்கள் உங்களுக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி $50 கூட போகலாம். அப்போ அப்படி வச்சா ஓகே, அப்போ கிஃப்ட் வேண்டணும். அப்போ இப்போ நீங்கள் அந்த லிஸ்ட்டில் அடிச்சு மேலே அடிச்சு அடிக்கால் அடிச்சு கேட்கும், ஓகே உங்களுக்கு இதில் யாரை விருப்பம் உண்டு. அப்போ இதில் யாரும் ஆர்கனைஸ் பண்ணுற ஒன்று ரெண்டு பேர் செய்யணும், ரைட்? அப்போ மேலே இருக்கிற ஆள் சூஸ் பண்ணும், ஒரு இடையில இருக்கிற ஆள் இங்கே ஒரு ஆளை சூஸ் பண்ணும். பிறகு இப்படி ஒவ்வொருத்தராக சூஸ் பண்ணணும். ஒரு ஆள் சூஸ் பண்ணினால திருப்பி இன்னொரு ஆள் சூஸ் பண்ணே இல்லாது. அதான் ரூல்ஸ் இதில், சரியோ? அப்போ மேலே இருக்க ஆள் சூஸ் பண்ணால் அப்போ அந்த அந்த ஆள் எலிமினேட் பண்ண அந்த ஆள் அவைலபிள் இல்லாமல் போயிடும். பிறகு வேறு இன்னொரு ஆள் சூஸ் பண்ணணும், இன்னொரு மற்ற ஆட்கள். அப்போ அந்த ஆட்களை எலிமினேட் பண்ணிடும், அவைலபிள் இல்லாமல் போயிடும். இப்படி சூஸ் பண்ணி சூஸ் பண்ணி வரணும், ரைட்?
அப்போ நீங்கள் ஒரு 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 மிக்ஸ்டாக வேற இல்லை, எல்லாரும் வேறு வேறு ஆக்களை சூஸ் பண்ணி கொண்டு வருவினம். வந்து எல்லாரும் இயர் எண்டில் வந்து பார்ட்டி சொல்லணும், ஓகே எனக்கு இப்படி நடந்தது, இது இப்படி இவருக்கு இப்படியானவருக்கு கிஃப்ட் பண்ணியிருக்கேன்னு யாருன்னு கெஸ் பண்ணுங்க. இதுவுமே எங்களோட குடும்பத்தில் நாங்கள் வச்ச நாங்கள் போன வருஷம் வச்ச நாங்கள் உண்மையாக மிக சக்ஸஸாக இருந்தது. என்னென்னா அந்த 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 அதில் சொல்லிக்கு அநேகமானாக்கள் அழுதவன். இதுதான் அதில் எனக்கு சிறப்பம்சமாக இருக்குது. குடும்பம் அந்த ஒரு ஒரு பிணைப்பு, அந்த பாசம், பண்பு எல்லாம் அதில் வந்து அழுதது. சொல்கிற ஆளும் அழுதது, கேட்டுக்கொண்டிருக்காக்களும் அழுதது. அப்படி ஏன்னா அந்த உங்களோட மனசில் வச்சிருந்த கனகால் ஒரு ஒரு ஆளுக்கு அனைவருக்கு ஒரு thank பண்ண எனக்கு முடியாமல் இருக்குதே என்ற அந்த ஒரு ஒரு இதை இது ஒரு வழிவகுத்து கொடுக்கு, ரைட்? இதுக்கு செய்யலாம், அப்போ இப்படி சொல்லலாம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஒரு விருப்பம். இந்த உங்களோட ஃபேமிலி தான் எல்லாருமே, இல்லை எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி எல்லாம் சேர்த்து, ரைட்? எல்லாரும் அந்த பார்ட்டிக்கு வர்ற அவ்வளோ பேரும் அந்த லிஸ்ட்டில் இருக்கணும், ரைட்? அப்போ அவ்வளோ ஆரம் ராஜா கட்டாயம் சூஸ் பண்ணி ஆகணும். ஏன்னா ஒரு ஆள் விட்டால் இப்போ இந்த மெட்டால் அதை அஃபெக்ட் பண்ணப்படும், இன்னொரு ஆளும் விடுபடும் ஆட்டோமேட்டிக்காக. அப்போ நீங்கள் அப்படி செய்யக்கூடாது. அப்போ நீங்கள் அதை ஆரம் ஒரு ஆள் கட்டாயம், எல்லாரும் கட்டாயம் ஒரு ஆளை பிக் பண்ணணும், கிஃப்ட் பண்ணணும், அவரை பற்றி சொல்லணும். அதை சொல்லக்கூடாது, டக்குன்னு எடுத்தோன்னே இவருக்கு தான் கிஃப்ட்னு சொல்லக்கூடாது. ஒரு அவனோட சொல்லித்தான் அந்த கிஃப்ட்டை மெட்டாக்கள் கெஸ் பண்ண வைக்கணும். உண்மையில எங்கிற குடும்பத்தை செய்யக்கல எல்லாரும் சொல்கிற ஆளும் அழுதது, கேட்குறாக்கள் பார்த்து கொண்டிருக்காக்களும் எல்லாம் அழுதது. ஏன்னா அந்த உண்மையிலே மனசுல இருந்த அந்த பாசம் அன்பு எல்லாம் வெளியில் வந்தது. இப்படி செய்யலாம், உண்மையாக செய்து பாருங்கோ. அப்போ நாங்கள் போன முறை என்ன செஞ்சாங்கன்னா, வயது கூடுனாக்கள்லேருந்து ஆக்களை கேட்டுக்கொண்டு வந்தாங்க. அவைக்கு தான் ஃபர்ஸ்ட் சாய்ஸ் கொடுக்கப்பட்டது. வயது கூடுனாக்கள் ஆளும் குடும்பத்தில் ஆளும் மூத்தாக்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் சாய்ஸ் கொடுக்கப்பட்டு கொடுத்துருந்தோம். இப்போ இந்த வருஷம் நாங்கள் என்ன செய்கிறோம்னா, வயது குறைஞ்சாக்கள்லேருந்து போகிறோம். அப்போ குறைஞ்சாக்களுக்கு ஃபர்ஸ்ட் சாய்ஸ் கொடுக்குறோம். அப்போ வயது குறைஞ்சாக்கள் தான் முதல்ல கேட்டு ஆளும் சின்ன பிள்ளையிலேருந்து கேள்விப்படுது, ரைட்? 4 வயசு பிள்ளைய 5 வயசு பிள்ளைய அப்படி எல்லாம் கேள்விட்டு கொண்டு வருது. அப்படி அப்போ அந்த அப்போ கேட்டுக்கொண்டு வரப்படுது. இப்போ நீங்கள் இதுக்கு வேணுமெண்டா என்ன ஒன்றும் செய்யலாம். அது இப்போ முதல் தரம் செய்கிறேன்டா அப்படி செய்யாத எங்கொண்டு சொல்லுவேன். ஆனால் வேணுமெண்டா செய்யலாம். என்னென்னா உங்களோட ஃபேமிலி மெம்பரே நீங்கள் சூஸ் பண்ணிடலாம், அதுன்ற ரூல்ஸ் போடலாம். அது ஏன்னா இப்போ அம்மா மகளை சூஸ் பண்ணு, மகள் அக்கா சூஸ் பண்ணு, இப்படி சூஸ் பண்ணுமென்ட்டு. ஆனால் நாங்கள் அந்த ரூல் போட இல்லை போன வருஷம். அப்போ அதனால் மாறி கீறி சூஸ் பண்ணவே இருக்குத்தான். ஆனால் அது ஓகே தான் போனது. ஒன்றும் எல்லாரும் தங்களோட தங்களோட ஃபேமிலிக்கே இருக்கே இல்லை, அப்படி வேறு வேறு ஃபேமிலி எல்லாம் சூஸ் பண்ணாங்க எல்லாம் இருக்கணும். ஸோ அது நல்லா தான் இருந்தது. முயற்சி செஞ்சு பாருங்கோ, கட்டாயம் இது நல்லா இருக்கும். அடித்து சொல்கிறேன், ஒரு உங்களோட குடும்பம் ஒரு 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 பந்த பிணைப்புக்கு என்ன ஒரு அடுத்த லெவலுக்கு போகும். இது ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் செய்கிறது நல்லம். வேற எங்கேயாச்சும் ஒரு இப்படி கெட் டுகெதர், இப்போ கல்யாண வீட்டில் கெட் டுகெதர், இப்படி ஃபங்க்ஷன் இதுலண்டா இதில் செஞ்சால் நல்லா இருக்கும். இந்த கேம் பாருங்க. நன்றி, வணக்கம்.